இன்னொரு வசனத்துக்கு போகிறேன். லூக்கா மூணாம் பதிமூணாம் அதிகாரம். எல்லாத்தையும் வாசிக்கல, டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போகிறேன். லூக்கா பதிமூணாம் அதிகாரத்தில் போனீங்கன்னா இன்னொரு பெண்ணுடைய கதை. அதாவது அந்த பெண் வந்து ப பதினெட்டு வருஷமாய் கூனியாக இருக்கிறாள். கூனியாக இருக்கிறதுனா ரொம்ப லேசாக நினச்சிடக்கூடாது. சிலர் இருக்கிறாங்க, தலைவலி தானே பிரதர், சின்ன வியாதி தான், தலைவலி வந்தால் தான் தெரியும். இருபத்தி நாலு மணி நேரம் தலையை போட்டு குடஞ்சா அப்போ தெரியும் தலைவலி எவ்வளோ பெரிய குடைச்சல்னு. நம்ம பேப்பர்லலாம் வாசிக்கிறோம், தலைவலியினால தூக்கு போட்டு செத்துட்டாங்க அப்படின்லாம், வயிற்று வலியினால் தாங்க முடியாமல் இப்படி ஆயிடுச்சுன்னெலாம். சிலருக்கு வந்து சின்ன நம்ம நம்ம வயிற்று வலி தானே தலைவலி தானேன்றோம், அது எவ்வளோ பெரிய வியாதி ஆகும் பாருங்கள். கூனியாக இருந்தால்னா நீங்கள் குனிஞ்சு பாருங்கள், தலையை இங்கே வந்துடணும். அந்த மாதிரி குனிஞ்சிட்டு வீட்டில் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருங்க சொல்கிறேன். சட்டையை கழட்டி போட்டு வேறு சட்டை மாற்றணும், அதே மாதிரி நிமிரக்கூடாது. சாப்பிட்டுட்டு இதே மாதிரி போய் படுத்துக்கணும். காலையில் எந்திரிச்சு திரும்ப கூனியாகவே கிளம்பி கிளம்பணும். கிளம்பி பாருங்கள், வெறுத்துருவீங்க வாழ்க்கையை. பதினெட்டு வருஷம் கூனியாக இருந்தாள். இவ வந்து தேவாலயத்துக்கு வர்றா. இவ யூத பெண், தேவாலயத்துக்கு வர்றா. இயேசு அன்னைக்கு பார்த்து தேவாலயத்துக்கு வந்துட்டார். வந்து இவளை பார்த்தோன்னே ஒரு ஜெபம் கூட பண்ணலை பாருங்க. அவளை பார்த்து, பெண்ணே, அதாவது உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாய். ஜெபம்லாம் பண்ணல, பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மீது கைகளை வைச்சாராம். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். எப்படி இருந்திருக்கும் அவளுக்கு? பதினெட்டு வருஷமா கூனியா இருந்தவ எவ்வளோ அவஸ்தை. உடனே நிமிர்ந்து நல்லாயிட்டா. உடனே பாஸ்டர் கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவர் டாக்டருக்கு இது விரோதம். அவர் கோவம் வந்துட்டதுனால இயேசு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்கினபடினால் பதினாலாம் வசனம், ஜெபாலய தலைவன் கோபம் அடைந்து ஜனங்களை நோக்கி, வேலை செய்கிறதற்கு ஆறு நாள் உண்டே, அந்த நாட்களில் நீங்கள் வந்து சொஸ்தமாக்கி கொள்ளுங்கள். இந்த வேலையெல்லாம் அன்னைக்கு வச்சுங்க, ஆறு நாள் இருக்குது இல்லையா, அன்னைக்கு வச்சுக்காம ஏழாவது நாள் ஓய்வு நாள். ஓய்வு நாளில் வந்து கூ கூனியாக இருக்கிறவளை நிமிர வைக்கிறது அது ஒரு வேலை. செஞ்சவனும் ஒரு வேலையை செய்யலாம், இவன் நிமிர்ந்தவளும் பெரிய வேலையை செஞ்சிருக்கிறா. வேலை செய்யக்கூடாதுன்னு அவ்வளோ பெரிய கோபம் அவனுக்கு. மதம் பாருங்க, மதம் பிடிக்க வைக்குது, மத வைராக்கியம். ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சோகமாயிடுச்சு. இயேசு அவனுக்கு பதில் சொல்கிறாரு பாருங்க. இயேசு இன்னைக்கு கூட சபைக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். நிறைய சபைகளுக்குள்ளே வந்தார்னா எப்படி பேசுவார்ன்றது உன் டேஸ்ட் பாருங்கள். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, மாயக்காரனே, நம்ம மெட்ராஸ் தமிழில் சொல்கிற மாய்மாலக்காரனே அப்படின்றார். மாய்மால பேர் வழியே சொல்கிறாரு. மாய்மாலக்காரனே, உங்களில் எவனும் ஓய்வு நாளில் ஒரு எருதையாவது தன் கழுதையாவது தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் அதற்கு தண்ணீர் காட்டுகிறது இல்லையா? உன் வீட்டில் இருக்கிற ஆடு மாடு நாய் பூனை இதுக்கெல்லாம் தண்ணி கூட கொடுக்க மாட்டியா? நீ கட்டி இருக்கிறத கொண்டு போய் தண்ணி காட்ட மாட்டியா? சோறு கொடுக்க மாட்டியா? அதுக்கு ஓய்வு நாள்னு பேசாமல் இருப்பியா? ஒரு மிருகத்துக்கு மேலே காட்டுற அந்த ஒரு பரிவை கூட மனுஷனுக்கு காட்ட மாட்டேங்கிற பதினெட்டு அப்புறம் சொல்கிறாரு பாருங்க, கர் இந்த இதோ பதினாறாம் வசனம், இங்கே தான் ரொம்ப முக்கியமான வசனம். இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய, இங்கே வந்துருச்சு பாருங்க. பதினெட்டு வருஷமா சாத்தான் கட்டியிருந்தானா, ஆனா இவள் யாரா? ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையா என்கிறார். ஓய்வு நாளில் நான் என்னையா பண்றேன், நீ மாட்டை அவிழ்த்து விடுற மாதிரி நான் இவளை அவுத்து விட்டேன் அப்படின்றார். மாட்டுக்கு நீ தண்ணி காட்டுற மாதிரி சோறு கொடுக்குற மாதிரி நான் இவளுக்கு ஒரு நன்மை செய்தேன், இதை செய்யக்கூடாதா? மாய்மாலக்காரன் என்றாரு. ஆபிரகாமின் குமாரத்தி இவள் அப்படின்னா என்ன சொல்றாரு? ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னு சொல்றோமே, அதுல சுகமும் இருக்கிறது. இருக்கிறீங்களா? இதை நல்லா கவனிங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துல சுகம் இருக்கிறது. மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்ம மிக நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஏன்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதியானவராகிய நமக்கு உண்டாயிருக்கும்படியாக. அப்ப ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாயிருக்கணும்னா சுகமும் நம்முடைய சொத்து. ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணப்பட்ட காரியம் சுகம். சுகத்தை நம்புறது சிலருக்கு அவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஆ என்ன சுகம் சுகம்னு கிண்டல் பண்ணுறது. அதை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வியாதியாக்கி பத்து நாளில் செத்து போயிடுவேன்னு சொல்லி பாருங்க, உடனே சுகத்தை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஜெபம் பண்ணி பிரதர் ஜெபம் பண்ணுங்க, எப்படியாது யாரையாவது கூட்டுவாங்க, பரவாயில்ல, அந்த பிரசங்க யார் வந்தாலும் பரவாயில்ல, இந்த பிரசங்க யார் வந்தாலும் பரவாயில்ல, சபையே எல்லாரும் சேர்ந்து எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க, பத்து நாளில் செத்துருவேன் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. சுகத்தை விசுவாசியாத ஆளுகளை குயிக்காக திருத்திடலாம். நான் சுகத்தை விசுவாசிக்கிறேன். இந்த உலகத்தில் வியாதிகள்லாம் நிறைய பார்க்குறோம், ஆனால் நான் இந்த உலகத்தில் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை விசுவாசிக்கிறேன். கல்வாரி சிலுவையில் இயேசு மரித்தது எதுக்காக? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கும் உங்களுக்கும் தருவதற்காக மரித்தார். பிள்ளைகளின் அப்பம் என்று அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம். சுகத்தை நம்புறதுக்கு பிரச்சனையே இல்லை பாருங்க இப்போ. ஏன்னா கிளீனாக தெரியுது ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அது. ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவள், அவளை அவிழ்த்து விடுறது தானே நியாயம் அப்படிங்கிறாரு. அவ இப்படி இருக்கக்கூடாதே, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் சுகத்தை கேரண்டி பண்ணுதே, அவள் இப்படி இருக்கக்கூடாதே என்கிறார். இருக்கீங்களா? பாருங்க, ஆபிரகாம்லேருந்து வந்தால் சப்ஜெக்டு, மீட்புன்ற சப்ஜெக்டு கரெக்டாக வந்துடும். சு ரட்சிப்புனா என்னங்கிறது கரெக்டாக விளங்கிடும். அதுக்கப்புறம் லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தோராம் வசனத்து வரைக்கும் ஏழை லாசரு கதை, எல்லாருக்கும் பிடிச்ச கதை இல்லையா? ஏழை லாசரு, இது ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னா, பணக்காரனாக இருந்தால் மோட்சமே போக மாட்டான், பணக்காரன் போக முடியாதுன்னு போதிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது, இன்னைக்கு இருக்குது.
பணக்காரன் மோட்சத்துக்கு போக முடியாதுன்னு பைபிள் சொல்லியிருக்கு அப்படின்றாங்க. எங்கே சொல்லியிருக்கு பைபிள்? என்ன விளையாட்டாக இருக்குது? பணக்காரன் மோட்சத்துக்கு போக முடியாது. அப்போ தேவனே அங்கே இருக்க முடியாதுங்க மோட்சத்தில். அவர் தான் இருக்கிறதுலே பெரிய பணக்காரர். தங்கத்திலே ரோடு போட்டிருக்காருன்னா என்ன மாதிரி ஆள் இவர்? நம்ம தாரில் போடுறதுக்கே அவஸ்தைப்படுறோம், குண்டு குழியுமா இருக்குது. அவர் தங்கத்தில் போட்டிருக்காரு, ஏன்னா அதுதான் சீப்பாக கிடைக்குதாங்க. அதை ஊற்றி ஊற்றி ரோடாக போட்டிருக்காரு. வெளியேற பெற்ற கற்களால் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கிறாரு. பேர்ல் பேர்லை வச்சு க கதவு வச்சிருக்காராம், வாசல்களை அதனால உண்டாக்கி இருக்கிறாரு. என்ன விளையாட்டாக இருக்குது! அவரை நம்மளே நரகத்துக்கு அனுப்பிச்சிருவோம் போல இருக்குது. இதெல்லாம் சரியே கிடையாது ம் அப்படின்னு சிலருக்கு பக்தி வயிறாகி முட்டிக்கிட்டு வரும். அந்த மாதிரி இந்த பணக்காரனே மோட்சம் போகக்கூடாதுன்ற அந்த குரூப்புக்கு இது ரொம்ப பிடிச்ச வசனம். ஏழை லாசரு அவன் பரலோகம் போனான், ஐஸ்வர்யவான் எங்கே போனான்? நரகம் போனான் அப்படிம்பாங்க. இந்த ஏழை லாசரு பாவம் அவங்க கோயிலுக்கு தான் போயிருப்பான் போல இருக்குது. இவங்க தான் அவனுக்கு சொல்லி தந்தது. அவன் பாவம் ஆபிரகாமின் புள்ள ஒழுங்காக இருந்திருப்பான். அவன் ஆபிரகாமுடைய புள்ள, அவன் ஒரு யூதனாக தான் வர்றான் அந்த கதையில். அவனாவது ஒழுங்காக இருந்திருப்பான். அவங்க தாத்தா பெரிய பணக்காரரு, இவன் நல்லா அவரமா அந்த சந்ததியில் வந்தவன். அவங்க அப்பா அவங்க தாத்தா பார்த்தா வெக்கப்பட மாட்டார், இவனை பார்த்தா கேவலப்பட மாட்டார், ஒழுங்காக இருந்திருப்பான். இவனுக்கு இப்படி ஒரு போதனை, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்கு எதிரான போதனையை கொடுத்து, நீ பணக்காரனாக இருந்தால் மோட்சம் போக மாட்டேன்னு சொல்லி இவனுக்கு சொல்லி கொடுத்து, அதனால இவன் உண்மையும் உத்தமமாக ஏழையாகவே இருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கான் பாருங்க. பரலோகம் போகிற அளவுக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கான். இந்த ஐஸ்வர்யவான் பிரச்சனைன்னா அறிவே இல்லாதவன். பணம் நிறையா இருக்குது, ஆனால் புத்தி வேணாம். ரட்சிக்கப்படணும், ஆண்டவராக இயேசு உள்ள வரணும், அப்போ தான் மோட்சத்துக்கு போய். காசை வச்சு வாங்க முடியாது மோட்சத்தை. ஏன் புண்ணியத்தினால மோட்சத்துக்கு போயிட முடியாது, நான் செய்கிற நன்மையினால போக முடியாதுன்னு அவனுக்கு விளங்கல. அவன் ஒரு முட்டாள், ஐஸ்வர்யவானாகிய முட்டாள்னு ஒருத்தனை பார்க்குறோம் பைபிளில். அந்த மாதிரி முட்டாள் இவன். ஐஸ்வர்யவான் எல்லாம் முட்டாள் கிடையாது. இவங்க அப்படி சொல்லுவாங்க, அதை கிடையாது. அவனுக்கு ஐஸ்வர்யம் இருந்தது, ரட்சிக்கப்படணுன்ற ஒரு அறிவு இல்லைனாலும் நரகத்துக்கு போயிட்டான். இவனுக்கு ஐஸ்வர்யம் இல்லை, ஏழ்மைத்தனத்தில் இருந்தான். ஆனால் ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ளக்கூடிய அறிவு இருந்தது. பயபக்தியோடு இவன் வந்து தேவனுக்கு பயந்து வாழ்கிறான், மோட்சத்தில் இருக்கிறான். இப்போ மோட்சத்துக்கு போனப்போ அவனுக்கு அங்கே தான் பெரிய ஷாக்கு. நிறைய பேருக்கு மோட்சமே ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். மோட்சத்துக்கு போகும்போது நல்ல காலம் அங்கே போய் சாக முடியாது. அப்போ ஹார்ட் அட்டாக் வந்தாலும் பரவாயில்ல, அங்கே அங்கே போனால் பல ஹார்ட் அட்டாக் ஒரு நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன் சிலருக்கு. ஏன்னா யார் யாரெல்லாம் அங்கே இருக்க மாட்டாங்களோன்னு சொன்னவங்களாம் அங்கே இருப்பாங்க.
இவன் கொண்டு போய் மோட்சத்தில் ஒன்று கொண்டு போய் சேர்க்குறாங்க. நேராக கொண்டு போய் ஆபிரகாம் மடியில் உட்கார வைக்கிறாங்க. திரும்பி பார்க்குறான் ஆபிரகாம், தகப்பனாகிய ஆபிரகாமே நீர் எங்கே இங்கே வந்தீர்? எங்கள் சர்ச்சில் சொன்னாங்க நீங்களாம் வரமாட்டீங்கன்னு, பணக்காரன்லாம் போக முடியாது, நீர் எப்படி இங்கே வந்தீர்னு அவன் திரும்பி பார்த்துருப்பான். ஆபிரகாமுக்கு பின்னாலே அவர் மகன் ஈசாக்கு நிற்கிறாரு, அவனு இன்னொரு பணக்காரன். அவனுக்கு பின்னால் அவன் மகன் யாக்கோபு நிற்கிறான், அவன் பெரிய பணக்காரன். அதுக்கு பின்னால் யோசேப்பு நிற்கிறான், அவன் பெரும் பணக்காரன் அவன். ஹலோ, எங்கே போய் சொல்கிறது இந்த அநியாயத்தை? எல்லா பணக்காரனும் அங்கே இருக்கிறானேயா. நான் நினச்சேன் ஏழைகளின் கூடாரம் பரலோகம்னு, கடைசியில் பார்த்தா பணக்காரனுடைய இடமா இருக்குது இது. எல்லாம் ஐஸ்வர்யவானங்களுக்கு பொ புலம்பி இருப்பான்னு நினைக்கிறேன். தலையிலே போட்டிருப்பார் ஆபிரகாம். வெக்கங்கட்டவனே, ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னு படிக்கலையா நீ? கேள்வி கூட படலையா நீ? உனக்கு யாருமே சொன்னது இல்லையா? எங்கள் சபையில் ஆபிரகாமின் ஆசீர்வாதமெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பின்ன என்ன சொல்லி கொடுத்தாங்க? போகிற இடம் என்னது என்று தெரியாமல் அழுக்கு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு தழியை வச்சுக்கிட்டு வனாந்தரத்தில் இப்படி பார்த்துக்கிட்டு, சினிமாவில் அப்படி தானே காமிக்கிறாங்க, தூசிக்கு மடு நடுவில் நின்றுக்கிட்டு இடம் தேடிக்கிட்டு இருந்தான், எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தான். என்ன மாதிரி பிக்சர் ஆபிரகாம் பற்றி கொண்டாந்துட்டாங்க பாருங்கள். படத்துலலாம் அப்படி தான் காமிக்கிறாங்க. அழுக்கு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு தடியை வச்சுக்கிட்டு ஒரு பத்து ஆடு கூட. அது சினிமா ஆபிரகாம். நீங்கள் எந்த ஆபிரகாமை நம்புறீங்க? பைபிள் எழுதியிருக்கிற ஆபிரகாம் பில் கேட்ஸ் மாதிரி ஆபிரகாம். ஹலோ, இது வேற ஆபிரகாமுங்க, கதையே வேற. பைபிளை படிங்க, சும்மா இவங்க சொல்கிறத கேட்டுட்டு இருக்காதீங்க. பணக்காரன் மோட்சத்துக்கு போக மாட்டான், அப்படி ஆகும் இப்படி ஆகுன்னு, இதெல்லாம் கதை. எல்லாம் மோட்சத்தில் தான் இருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டில் எவன் பணக்காரன் எவன் பணக்காரனா இல்லை சொல்லுங்க பார்ப்போம். எந்த தேவனுடைய பிள்ளை பணக்காரனா இல்லாமல் இருந்தான்? தாவீது என்ன கொஞ்சம் நஞ்சமாக வச்சுருந்தான். அவன் மகன்கிட்ட சொல்கிறான், தேவாலயத்துக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டேன், ஐநூறு மில்லியன் டாலர் அளவு கொடுத்தான் அவன். ஒருத்தர் கணக்கு போட்டு சொல்கிறாரு, இந்த காலத்து கணக்கில் போட்டு. அவர் போட்டதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் கணக்கு போட்டார், ஐம்பது வருஷத்துக்கு முன்னால். அப்போவே ஐநூறு மில்லியன் டாலர்ன்றாரு. இன்றைக்கி எவ்வளோ ஒரு பொறுமோ தெரியல. போட்டு கொடுத்துட்டு மகன்கிட்ட சொல்கிறான், நான் கட்ட முடியாது, நீ கட்ட போகிற, உனக்கு இன்னும் தேவைன்னா நிறைய சவதரித்து வைத்திருக்கிறேன், கொட்டி கொட்டி வச்சிருக்கிறேன், என்றதுக்கு தான் நேரம் இல்லை. வெள்ளி பொண்ணு மரச்சாமான்கள் விலையேற பெற்ற கற்கள் எல்லாம் இருக்குது, வேணும்னா எவ்வளோ வேணா எடுத்து. எவ்வளோ பாருங்கள், ஒரு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கிறான். எங்கே இருக்கிறான்? அங்கே இருக்கிறாங்க. ஹலோ, இருக்கிறீங்களா? பணக்காரன்லாம் அங்கே இல்லை இல்லைன்றது பைபிளை படிச்சுட்டு சொல்லணும். ஆபிரகாம் அங்கே தான் இருக்கிறாரு. இயேசு சொன்னதை பாருங்கள், இன்னொரு இடத்துல இயேசு சொல்கிறார், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறாங்களாங்க. அவரே சொல்லிட்டாரு, நான் ஒன்று கற்பனை பண்ணி சொல்லல. ஒருத்தர் சொல்றாரு, அவங்கெல்லாம் மோட்சம் போயிருப்பாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? இயேசு சொன்னாரியா? இயேசு சொன்னார், அவங்களாம் அங்கே தான் இருக்கிறாங்க, தேவனுடைய ராஜ்யத்தில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு.
இருக்கிறீங்களா? இதெல்லாம் வீணான காரியங்களை போதிக்கக்கூடாது பாருங்கள், சரியாக கரெக்டாக சொல்லணும். அப்போ நிறைய பேருக்கு இதெல்லாம் ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள்கிறது கஷ்டம், செழிப்பை ஏற்றுக்கொள்கிறது கஷ்டம், கர்த்தர் பொருளாதார விதத்தில் ஆசீர்வதிக்கிறார்ன்றதை ஏற்றுக்கொள்றது கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் சொல்லுகிறேன், ஆபிரகாமை பற்றி படிச்சீங்கன்னா அந்த ஆங்கிள்லேருந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மீட்பு எங்கேருந்து ஆரம்பிச்சது, யாருக்கு வாக்கு பண்ணினார், யார் மூலமாக அதை போதிச்சார்ன்றதை படிச்சீங்கனாலே க்ளீனாக விளங்கிடும் உங்களுக்கு. மீட்பிலே சுகம் இருக்கிறது, மீட்பிலே உயர்வு இருக்கிறது, மீட்பிலே பொருளாதார ஆசீர்வாதங்கள் இருக்கிறது.